வணக்கம் உறவுகளே. இங்கே பார்த்தீங்களே என்றால் இப்போ நான் நிற்கிற இடம் நாகர்கோயில் மகா வித்தியாலயம். முந்தி எல்லாம் சின்ன எளிமையாக எல்லாம் இருந்த பாடசாலை இப்போ கொஞ்சம் நல்லா வந்துட்டுது. பாருங்க, கேட்டெல்லாம் போட்டுட்டாங்க, வளைவுகள் போட்டுட்டாங்க, யாருடைய அன்பளிப்பும் போட்டிருக்கிறாங்க. இது எனக்கு ஒரு நினைவு தருது. ஏனென்றால் நான் இந்த பாடசாலையில் என்ன சின்ன சின்ன வகுப்பறைகள் இருக்கைக்கு கொட்டில்கள் இருக்கைக்கு கற்பித்த அனுபவம். கற்பித்த ஆசிரியர் ஆலோசகராக தான் வந்திருக்கிறேன். ஆனால் இந்த பாடசாலை புனித நகர் என்ற இடத்துல இயங்கைக்கு கற்கோலா பகுதி. அப்போ நான் ஆசிரியராயும் இருந்திருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நல்ல சம வெயிலாக இருக்குது. நானும் வந்துட்டேன். எப்படி போக போகுது தெரியும். இந்த பாடசாலையிலேயே அந்த சுனாமியில் பாதிக்கப்பட்ட அந்த மாணவ சிறார்களுடைய படமும் இருக்குது. அதையும் உங்களுக்கு காட்டிக்கொண்டு இது பாடசாலையையும் கொஞ்சம் ஒட்டுமொத்தமாக காட்டிக்கொண்டு பார்த்தீங்களேண்டா இதுதான் அந்த ஓவியம். பாருங்க, இளம் சிறார்கள் என்ன அதில் நாங்கள் இழந்து நிற்கிறோம். இத்தனை பேர் அதுகளை எல்லாம் நினைவு கூர்றாங்களாண்டா இல்லை. ஓகே, தொடர்ந்து பார்ப்போம்.